ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ தான் புதுசாக கேட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. நாகராஜன் இப்போது நன்றாக இருந்தார். அவருக்கு ஆப்ரேஷன் நல்லவிதமாக முடிந்தது. பாவம் தேனுஷா தான் தவித்து போனாள். பால் குடிக்கும் இரண்டு பிள்ளைகளையும் விட்டுட்டு எப்படி அவளால் நாள் கணக்கில் தங்க முடியும்? அருணின் அண்ணன் நானும் சரவணனும் இருக்கோம், நீ போய் பிள்ளைகளை பாரு என்றான். இதையே தான் சரவணன், தெய்வானை, நறுமுகை மூவரும் சொன்னார்கள். தேனுஷாவால் அப்பாவை விட்டுட்டு போக முடியலை. நாகராஜனை பற்றி கேட்டு அறிந்த குருபரன் பேரன் பேத்திகளை தூக்கி கொண்டு வேலையாட்களுடன் சௌந்தரமும் திருச்சி வந்து விட்டார். மருத்துவமனை அருகே உள்ள ஸ்டார் ஹோட்டலில் ரெண்டு ரூம் போட்டுவிட்டு போய் சம்மந்தியை பார்த்துவிட்டு மருமகளை அழைத்து கொண்டு வந்தார். பிள்ளைகளை கண்டதும் thanks மாமா என்றாள் மன நிறைவாக. பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் தாயுடன் மருத்துவமனையில் இருந்தாள். அருணும் தேவன்ஷியும் வந்து விட்டார்கள். ஆபரேஷன் முடிந்து நாகராஜன் கண் திறந்து டாக்டர்கள் பயமில்லை என்ற பிறகுதான் மாமனார் மாமியார் கூட மதுரை சென்றாள். அருணும் தேவன்ஷியும் பொறுப்பெடுத்து கொண்டார்கள். பெற்றவர்களை பார்த்து கொள்வதில் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்ற பாகுபாடு கூடாது. எல்லா பிள்ளைகளையும் தாய் பத்து மாதம் சுமந்துதான் பெறுகிறாள். தந்தை கஷ்டப்பட்டு தான் வளர்க்கிறார், படிக்க வைக்கிறார். இதில் ஆண் என்ன பெண் என்ன? கடமை இருவருக்கும் தான். செலவு முழுவதும் சரவணன் தான் செய்தான். சஸ்தி அவனுக்கு தனியாக பணம் அனுப்பிவிட்டான். பிறகு உறவினர்கள் பார்க்க வருகிறோம் என்று அது வேற பெரிய தொல்லை. பொதுவாக உடல்நிலை சரியில்லாதவர்கள், ஆபரேஷன் செய்தவர்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. அதனால் கூட்டம் கூடாமல் இருப்பது தான் நல்லது. ஆனால் இதை சொன்னால் அவர்கள் கேட்பார்களா? அதுவும் கிராமப்புறத்தில் இப்படி போக என்றே மாமியார்கள் கிளம்பி விடுவார்களே. மருமகள்கள் பொறுப்பில் வீட்டை விட்டுட்டு தினம் ஒரு இடம் முடியாதவங்களை பார்க்கறதுக்கு போகிறோம், குழந்தை பிறந்ததை பார்க்க போகிறோம், பெரிய மனுஷியானதை உறவு பெண்ணை பார்த்துவிட்டு அவள் பெற்றோரிடம் குறிப்பாக பேரன் பிறந்திருக்கானா என்று கேட்பார்கள். அதற்கு என்ன? அதற்கு அந்த பெண் அதற்கு அந்த பெண்ணின் தாய் ஆமா உங்களுக்கு தான் முதல் பேரன் என்பார்கள். ஏன் இப்படி கேட்கிறார்கள் என்று தெரியலை. இது கிராமத்து வழக்கம். இப்படி அந்த பெண்ணின் தாயிடம் கேட்டுவிட்டு மேரி பிஸ்கட், முக்கியமாக இந்த சடங்கான பெண் பெண் வீட்டிற்கு இந்த மேரி பிஸ்கட்டு தாங்க அதிகம் வாங்குவார்கள். அத்தோடு பூ, பழங்கள், இனிப்புகள் வாங்கி போய் போர் கேட்டுவிட்டு வருவார்கள். நெருங்கிய அத்தை, பெரியம்மா, சித்தி, தாய்மாமன் வீட்டார் விதவிதமான பலகாரங்கள் செய்து கொண்டு போய் போர் கேட்பார்கள். அதுக்கெல்லாம் வீட்டு பெரியவர்கள் தான் போவார்கள், கூட்டம் கூட்டமாக போவார்கள்.
தூரமான ஊராக இருந்தால் எல்லாரும் காசு போட்டு வேன் கார் பிடித்து கொண்டு போவார்கள். அப்படித்தான் நாகராஜனை பார்க்கவும் வந்தார்கள். அதை பார்த்து மலைத்து போன சரவணன், தாங்கள் ஏதாவது சொன்னால் வீண் சங்கடம் என்று மருத்துவமனை தலைமையிடம் சொல்லி அவரை வெளியே கண்ணாடி தடுப்புக்கு வழியாக வெளியே இருந்துதான் பார்க்க முடியும் என்று அனுமதி கொடுக்க சொன்னான். அதே மாதிரி தேனுவிடம் சொல்லி நாகராஜனை திருச்சியில் இருந்து ஃப்ளைட் மூலம் மதுரைக்கு கூட்டி வந்து விட்டான். அவர் உடல் ச சரியான பிறகு அனுப்பலாம் என்று தேனுஷாவிடம் சொல்லிவிட்டாள். ஊருக்கு போனால் உறவினர்கள் தொந்தரவு வரும் என்று இனி நாகராஜன் கடினமான வேலை எதுவும் பார்க்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அப்பாவிடம் கலந்து பேசி தேவன்ஷி தேனுஷா இருவரும் கடையை சின்னத்தங்கை தேஸ்விகா கணவரிடம் ஒப்படைத்து விட்டார்கள். அவருக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லாததால் கடையை தங்கை பெயருக்கு எழுதி கொடுத்து விடலாம் என்று முடிவு எடுத்தார்கள். தேஷ்வி ஒத்துக்கொள்ளவில்லை. அப்பாவோடது எல்லாமே மூணு பேருக்கும் சொந்தம் என்றாள். தேவன்ஷி, என் புருஷன் கம்ப்யூட்டர் வேலை, அவருக்கு இங்கே சரி வராது. அத்தான் சொல்லவே வேண்டாம். நீங்கள் ரெண்டு பேரும் கடையையும் அம்மா அப்பாவையும் பார்த்துக்குங்க, நாங்களும் முடிந்தபோது வந்து பார்க்கிறோம் என்றார்கள். நறுமுகைக்கு அதுவே சரி என்று தோன்றியது. தேஷ்விகா மாமியார் வீட்டில் மூன்று ஆண்கள். எனவே அவள் கணவன் வீட்டோடு இருப்பதில் பிரச்சனை இருக்காது. சொந்த ஊரும் பக்கத்தில்தான், நல்லது கெட்டதற்கு போக வர சௌகரியம் என்று அவள் மாமியாரும் சந்தோஷமாக மகனை அனுப்பி வைத்தார். தெய்வானைதான் இதில் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார். நான் பிறந்த வீடு, என் குடும்ப சொத்து, என் மகனுக்குத்தான் வேண்டும் என்று சொல்லாமல் தேஸ்விகாவின் கணவனுக்கு கொடுக்க மனமாற சம்மதித்தார். விட்டு கொடுத்தவர்கள் கெட்டுப்போக மாட்டார்கள். உறவுகளுக்குள் இருக்கும் ஈகோ பிரச்சனை, ஈகோதான் பிரச்சனை. அதுதான் பல வில்லங்கத்திற்கு காரணம். ஈகோவை விட்டு பேசிவிட்டால் பல பிரச்சனைகள் சரியாக போய்விடும். இந்த மாதிரி ஈகோ பிரச்சனையில்தான் சரவணன் இப்போதெல்லாம் ரொம்ப சோகமாக இருந்தான். இது குருபரன் கண்ணிற்கு படாமல் போகுமா? கூப்பிட்டு கேட்டார். நல்லா தான் இருக்கேன் என்று சாதித்தான். விட்டுவிட்டார். தேனுஷா கண்களிலும் இது பட்டது. அத்தை மாமா கிட்ட கேட்டாள். நான் கேட்டேமா, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டான் என்றார். சஸ்தி வந்தவுடன் தேனுஷா சொல்ல, விடு நான் பார்த்துக்கிறேன் என்றான். வழக்கம் போல் சரவணனை அழைத்து கொண்டு கெஸ்ட் ஹவுஸ் சென்றான். கெஸ்ட் ஹவுஸிற்கு வாடா என்றதுமே சகல ஏற்பாட்டுடன் சரவணன் வந்துவிட்டான். இது தாண்டா நண்பா நீ, நான் வாயை திறந்து சொல்லணும் என்ற அவசியமே இல்லை என்ற சஸ்தி அமர்ந்து வழக்கம் போல் குடித்தார்கள். இது வருடத்தில் இரண்டு மூன்று முறைதான் நடக்கும். மற்றபடி சஸ்தி பார்ட்டிகளில் ஒன்று ரெண்டு சிப்பு குடிப்பான். அதுவும் பார்ட்டி நாகரிகத்திற்காக கையில் இருக்கும், அவ்வளவுதான். சரவணன் அது கூட இல்லை. வழக்கம் போல் மது அரக்கனா மது அரக்கனோ நண்பனோ அளவுடன் இருந்தால் நண்பன், அளவை தாண்டினால் அரக்கன்.
சரவணனுக்கு சஸ்தி நண்பன், மதுவும் நண்பன். மது என்ற இந்த நண்பன் உள்ளே போய் அவன் மனதில் மூளையில் இருந்த அத்தனை கவலைகளையும் வெளியே வந்து கொட்டியது. இதற்காகத்தானே நண்பனை கூப்பிட்டு குடிக்க வைத்தான். என்னடா இப்ப உன் பிரச்சனை என்றதும், சஸ்தி நான் உன் நண்பன், ஆனால் நம்ம வீட்டில் எனக்கான அன்பும் மரியாதையும் யாருக்காக கிடைக்குது என்றான். என்னடா இது புரியாமல் பேசுகிற? உனக்காகத்தான். இதை நீ சொல்கிற, ஆனால் உன் அத்தை மக இல்லைன்னு சொல்கிறாளே. அவளுக்காகத்தான் நீங்கள் எல்லாரும் என்னை பாசமாக நினைக்கிறீங்களாம். அப்படியா சொன்னா அந்த முட்டாள்? ஆமாடா, அவளை கட்டி வைக்கத்தான் ஐயா எனக்கு அத்தனை சொத்து கொடுத்தாராம், அவளால் தான் இத்தனை மதிப்பு மரியாதையாக இருக்கேனாம் என்றவனுக்கு கண்கள் கலங்கி விட்டது. சஸ்தி மனம் கலங்கி போனான். அவன் பலம் பலவீனம் இரண்டும் தேனுஷா என்றால் பலம் சரவணன் மட்டும்தான். அவனை நம்பி குடும்பத்தாரை இத்தனை சொத்துக்களை தொழில்களை விட்டுட்டு அவன் நிம்மதியா வெறும் வரவு செலவை மட்டும் லேப்டாப்பில் பார்த்துவிட்டு இருக்க அவன் மட்டுமே காரணம். குருபரனுக்கு மகன் சஸ்தி சரவணன், சரவணன் சின்ன மகன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சௌந்தரம் சொல்லவே வேண்டாம். மகனின் அன்பை, அக்கறையை, பாசத்தை, பரிவை உணர்ந்தது அவனிடம்தான். சஸ்தி எத்தனை பாசம் இருந்தாலும் நெருங்க மாட்டான் தாயிடம், தாய் தந்தையிடம். சரவணன் அப்படி இல்லை, மகனாக மடிதாங்கி கொள்வான். திகா தீரா அவனை அவனை சஸ்தியை விட பல மடங்கு பாசமாக நினைப்பார்கள். சுடர்விழி கணவன் மீது அன்பாக காதலாக இருந்தாலும் ஒரு கர்வம், கணவனை விட தான் அழகில் பணத்தில் உயர்ந்தவள் என்ற செருக்கு இப்போது வந்துவிட்டது. வளர்த்த கிடா மார்பில் பாயும் என்பார்கள், பாய்ந்தே விட்டது மார்பில். சட்டை கிழிந்தால் தச்சு போட்டிருப்பான், நெஞ்சு கிழிந்து தினமும் ரத்தம் சொட்டியது. அதை அந்த முட்டாள் பெண் கவனிக்கவில்லை. நல்ல வேளை அவனை சுற்றியுள்ள அவன் குடும்பம் அவன் இரத்தத்தை பார்த்து பதறியது. காரணம்தான் தெரியலை. இப்ப நண்பனின் வாயை புடுங்கி விட்டான் சஸ்தி. புகழ்விழி அளவுக்கு சுடர்விழி மேல் அவனுக்கு கோபம் இல்லை முன்பு. ஆனால் இப்ப அவளை துவம்சம் செய்யும் அளவு கோபம் வந்தது. குருபரனிடம் சொன்னான், விஷயம் திகா திரா வரை போய்விட்டது. இப்படியா அவள் நினைக்கிறாள்? அவளுக்கு சரியான பாடம் புகட்டணும் என்று தங்கைகள் நாத்தனாராக கொதித்து விட்டார்கள். குருபரன் தான் அடக்கினார். இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க, புரியாம தி புரியாம திமிரா செய்யுது. எங்கே தட்டணுமோ அங்கே தட்டி விடலாம் என்றார். சரவணன் வழக்கம்போல் குடித்துவிட்டு நண்பனிடம் உளறியது மறந்தே போய்விட்டது. அவன்தான் திருமணத்திற்கு பிறகு சுடர்விழியை தொழில் தொழில் கற்றுக் கொடுத்து எப்படி பேசணும், எந்த சூழ்நிலையில் என்ன முடிவு எடுக்கணும் என்று ஆனா அவன்னா முதல் அத்தனையும் சொல்லிக் கொடுத்து இன்று அவளை முன்னே நிறுத்தினான். இதுவே ஒரு ஆணாக அவன் செய்தது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. தன்னை முக்கியமாக கருதும் ஒரு இடத்தில் தன் மனைவியை அவன் முன்னிறுத்தி செய்ததே பெரிய விஷயம். அதை தனக்கான பாராட்டாக சுடர்விழி எடுத்துக்கொள்ளாமல் தான் மட்டுமே அதற்கு தகுதி வாய்ந்தவள் என்று காட்டிக்கொண்டாள். சரவணன் முதலில் இதை ஏதோ சின்ன பெண் உற்சாகத்தில் புரியாமல் செய்கிறாள் என்று நினைத்தான். ஆனால் அவள் அதை புரிந்து கொள்ளாமல் கணவனையே துச்சமாக சில சமயம் எடுத்தெறிந்து பேசினாள். இதை பலமுறை கண்ட பிறகுதான் சரவணனுக்கு அவள் கர்வத்தில் இப்படி செய்கிறாள் என்று புரிந்தது. அவனால் என்ன செய்ய முடியும்? காதல் மனைவியை விட்டு கொடுக்கவும் முடியலை. மனதிற்குள் வைத்து மருகினான். சாக்கடை நாற்றத்தை எத்தனை மூடினாலும் வெளியே வரத்தானே செய்யும். இதோ வந்துவிட்டது. அதை சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமும் வந்துவிட்டது. அன்று முக்கியமான ஒரு டீல் பேசி முடிக்க வேண்டி இருந்தது. சரவணனுக்கு வேறு வேலை வந்ததால் சுடர்கிட்ட நான் வர லேட் ஆகும், நான் வரும் வரை வெயிட் பண்ண சொல்லு என்றான். ஆனால் ஆஃபீஸில் இருந்த சுடர்விழிக்கு எதுக்காக இவர் வரும் வரை வெயிட் பண்ணணும் என்ற எண்ணம். தோதாக அந்த பார்ட்டியும் பெண் தானே, ஏதாவது பேசி முடித்து விடலாம் என்று சுடர்விழியிடம் நைச்சியமாக பேசினார்கள். என்ன மேடம், நீங்கள் தானே இந்த குடும்பத்து பெண், அவர் வெளியாள் தானே, நீங்கள் செய்த முடிவை அவர் அவர் என்ன மாற்றுவது? நீங்கள் ரொம்ப திறமையாக இருக்கும்போது அவரை ஏன் கேட்கணும் என்று ஏற்றிவிட இந்த முட்டாள் அவர்கள் வார்த்தை வலையில் விழுந்து விட்டாள். டீலை அவர்கள் கேட்ட தொகைக்கே முடித்து விட்டாள். இவர்கள் காத்திருப்பார்கள் என்று அவசரமாக ஓடி வந்த சரவணன் அங்கே அவர்கள் இல்லாததைக் கண்டு சுடரிடம் இவர் அவர்கள் வரலையா என்று கேட்டான். ஏன் வரல? அதெல்லாம் வந்தாங்க. இவ்வளவு நேரம் காக்க வைக்க முடியுமா என்ன? அதுதான் பேசி முடித்து விட்டேன் என்றாள். அவனுக்கு கோபம் வந்தது. அடக்கி கொண்டு எவ்வளவுக்கு முடித்தாய் என்றான். அவள் தொகையை சொன்னதும் வந்ததே கோபம். நீ எப்படி தொகையை முடிவு செய்வாய்? நான் தான் வர்றேன்னு சொல்லிட்டு தானே போனேன், அதுக்குள் உனக்கு என்ன அவசரம் என்றான். ஏன், நான் டீலை முடித்ததில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த கம்பெனியில் முடிவு எடுக்க உங்களை விட எனக்குத்தான் அதிகாரம் இருக்கு. நான் இந்த குடும்பத்து பெண், நீங்க இங்கே வேலை செய்கிறவர், என்னை வைத்து தான் இங்கே உங்களுக்கு மரியாதை. அப்படி இருக்கும்போது நான் முடிவு எடுத்ததில் என்ன தப்பு என்றாள் திமிராக. தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவன், ஓகே, நீ சொன்ன மாதிரி நான் இங்கே வேலைக்காரன்தான். நீ முடித்த டீல் பற்றி ஸ்டேட்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு இமெயில் பண்ணி ஐயாவுக்கும் சஸ்திக்கும் அனுப்பிரு என்றான் அமைதியாக. ஓகே என்றவள் அனுப்பிவிட்டாள். ஆனால் சஸ்தி சுடர்விழி பற்றி சொன்ன பிறகு அவளை கண்காணிக்கச் சொன்ன ஆள் மூலம் குருபரனுக்கு தகவல் வந்துவிட்டது. சஸ்தி இதுவரை சரவணன் அனுப்பும் எதையும் தோண்டி துருவி பார்க்க மாட்டான் என்று குருபரன் அன்று குருபரன் ஃபோன் பண்ணி அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கச் சொல்லவும் ஏதோ விஷயம் இருக்கு என்று பார்த்தவனுக்கு உடனே புரிந்துவிட்டது. என்னப்பா சுடர்விழியா என்று அவன் சரியாகச் சொல்ல ஆமா என்றவர் அன்று மாலை தங்கைகள் குடும்பம் சரவணன் சுடர்விழி இவர்களை வீட்டிற்கு வரச் சொன்னார். சஸ்தி முன்பே தேனுவிடம் சுடர் பற்றி சொல்லியிருந்தான்.